மாலை வணக்கம். இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, குறைப்பிறவி ஜெயகாந்தனுடைய படைப்பு. முதல்ல ஜெயகாந்தன் அப்படிங்கிற ஒரு ஆசிரியர் பத்தி பார்க்கலாம். ஜெயகாந்தன் பேருக்கு ஏற்ற மாதிரியே ரொம்ப அற்புதமான பல நாவல்களை நம்மளுக்கு கொடுத்திருக்காரு. ஒரு நாள் கழிந்தது, சில நேரங்களில் சில மனிதர்கள், இன்னும் இவரோட படைப்பை சொல்லிட்டே போகலாம். அதுல அற்புதமான பல நல்ல கருத்துக்களை இங்க சொல்லிடுறாங்க. இங்க நம்ம கொடுக்கப்பட்ட பகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அற்புதமான பகுதி குறைப்பிறவி அப்படின்னு சொல்லி. வாழ்க்கையில எல்லாருமே நிறைநிலைய அடைந்ததில்லை. பல பேர் நிறைநிலையா எல்லாருமே வாழ்வது கிடையாது. ஆகவே இந்த வாழ்க்கையில் இறைவனால் படைக்கப்பட்ட ஒவ்வொரு உயிர்களும் மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு என்கின்ற நிலையிலே சிறப்பாக வாழக்கூடிய வல்லமையை பெற்றிருக்கிறார். இறைவன் பல செயல்பாடுகளில் மனிதனுடைய படைப்பை செயல்படுத்தும் போது ஒரு குறையை கொடுத்திருந்தால் கண்டிப்பாக அதற்கு பதிலாக பல நிறைகளை தந்து சிறப்பித்துக் கொண்டிருந்தான். அத்தகைய வகையில குறைப்பிறவி என்கின்ற அற்புதமான ஒரு படைப்பை ஜெயகாந்தன் நமக்கு சிறுகதை பகுதியாக கொடுத்திருக்கிறார். இதிலே பங்கஜம் என்று ஒரு அற்புதமான பெண் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய வசதிகள் இருக்கு. இந்த பங்கஜத்துக்கு வாழக்கூடிய அளவுக்கு நல்ல வசதி. அப்படி இருந்தும் ஒரு சில குறைகளும் இங்க பதிவிடப்படும். என்ன அப்படின்னா, மூன்று குழந்தைகள் பிறந்து இறந்துருது. கை குழந்தையா ஒரு குழந்தை கையில் இருக்குது. அந்த குழந்தைக்கும் அம்மை நோய், இவங்களுக்கும் இந்த பங்கஜத்துக்கு எழுந்து நடக்க முடியாத ஒரு சூழல். அப்போ அந்த டிபி நோய் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி டாக்டர்கள்லாம் அஞ்சுறாங்க. இந்த பங்கஜத்துக்கு அப்படி ஒரு நோய் இருக்கலாம், அந்த அறிகுறிகள் எல்லாம் கட்டாயம் இந்த பங்கஜம் அப்படிங்கிற பெண்ணுக்கு இருக்கிறது. ஆகவே இந்த கை குழந்தையை அந்த குழந்தைக்கு வந்து கடுமையான ஒரு அம்மை நோய் தாக்கப்படுறாங்க. அம்மை நோயினால அந்த கை குழந்தை தாக்கப்படுது. ஆகவே அந்த குழந்தையை பார்க்கறதுக்கு பார்த்துக்கிறதுக்கு ஒரு பெண் வேணும். அப்போ தன்னுடைய கணவர் ஒரு கருப்பான ஒரு பெண்ணை கொண்டு வர்றாங்க. அங்க அந்த குழந்தைய அவங்க சரிவர கவனிக்கிறாங்களா? அந்த கருப்பான ஒரு பெண்ணை பற்றிய பல செய்திகள் அங்க ஓடிக்கிட்டே இருக்கு. போய் போயும் இந்த பெண்ணை கொண்டு வந்து குழந்தைய பார்க்கறதுக்காக விட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப கடிந்து கொள்றாங்க. ஆகவே மனித உருவங்கள் வேறாக இருக்கலாம், அங்கே மனம்தான் ஒரு இன்றியமையாத கருவி என்கின்ற ஒரு நிலையிலே அந்த பெண்ணே தன்னுடைய அம்மை தாக்கப்பட்ட அந்த குழந்தையை நன்றாக கவனித்து கொள்ளக்கூடிய ஒரு பாங்கை அங்கே பார்க்கின்றோம். மேலும் அந்த கதையினுடைய அடுத்தடுத்த ஓட்டங்களிலே அந்த கணவனால் நிர்ணயிக்கப்பட்ட அந்த பெண்ணே அந்த குழந்தையை சரிவர பாதுகாத்து அந்த குழந்தையை மீட்டெடுக்கின்ற ஒரு தருணத்தை பற்றி ஜெயகாந்தன் அற்புதமாக இந்த கதை பகுதியில விளக்கியிருக்கார். கடைசியில பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு பல நாட்கள் மருத்துவமனையில இருக்கக்கூடிய ஒரு சூழல் வருகிறது. அப்படி அந்த மருத்துவமனையிலிருந்து அந்த குழந்தையை கண்ணும் கருத்துமாக கவனித்து போற்றி பாதுகாத்து அந்த குழந்தையை சாவினுடைய விளிம்பிலிருந்து மீட்டெடுக்கக்கூடிய ஒரு வல்லமை படைத்த பெண்ணாக அங்கே அந்த பெண் காட்சியளிக்கிறார். அப்போ மருத்துவமனையிலிருந்து வீட்டுக்கு வருகின்ற ஒரு தருணம். ஒரு நாள் அந்த கணவனாலே நிர்ணயிக்கப்பட்ட பெண்ணால் அந்த குழந்தையை பாதுகாக்க வர இயலாத காரணம், ஒரு நாள் பார்க்கவில்லை என்ற ஒரு காரணத்தினாலோ அந்த குழந்தை வாடி வதங்கிய ஒரு சூழலை அங்கே அழகாக ஜெயகாந்தன் அவர்கள் படைத்திருக்கிறார். மேலும் அந்த குழந்தை படக்கூடிய இன்னல்கள், அந்த குழந்தைக்கு ஒரு நல்ல தாயாக, ஒரு அரவணைப்பு தாயாக இருந்து அந்த குழந்தையை ஒரு பாதுகாத்த ஒரு நிறைநிலையை இங்கே சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே உடல் ஊனம் என்பது காட்சி பிழையே தவிர மனது பிழையாகிய ஒரு நிலை கிடையாது. ஆகவே மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு என்கின்ற சூழ்நிலையிலே இந்த அற்புதமான குறைப்பிறவி என்கின்ற கதையை மிகவும் ஆழமாக அற்புதம் படைத்த ஒரு கதையாக நமக்கு கொடுத்திருக்கிறார் ஜெயகாந்தன் அவர்கள். நன்றி, வணக்கம்.